தானியங்களோட இயற்கை சத்தும் சுவையும் மாறாம மாவு அரைக்க பெஸ்டானது அல்ட்ராவின் பேட்டன்டட் கோனிக்கல் ஸ்டோன்கள் மட்டும்தான். அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
அணு ஆயுத தயாரிப்பை கைவிட மறுத்து வந்த ஈரான் மீது பாதுகாப்பு அச்சுறுத்தலை காரணம் காட்டி கடந்த பதிமூன்றாம் தேதி இஸ்ரேல் திடீர் தாக்குதல் நடத்தியது. ஈரானின் ராணுவ மையங்கள், அணு ஆயுத கூடங்களை குறிவைத்து அடுத்தடுத்து ஏவுகணைகளை வீசியது. இஸ்ரேலின் தொடர் தாக்குதலில் ஈரானின் பல ராணுவ தளபதிகள், பல அணு விஞ்ஞானிகளும் கொல்லப்பட்டனர். பதிலுக்கு ஈரானும் இஸ்ரேல் மீது சரமாரியாக ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தியது. ஒரு வாரமாக போர் தொடர்ந்த நிலையில் ஞாயிறன்று ஈரானுக்கு எதிராக அமெரிக்காவும் போரில் குதித்ததால் உலக நாடுகள் அதிர்ச்சியடைந்தன. ஈரானின் போர்டா, நட்டான்ஸ், இஸ்பகான் அணு உலைகள் மீது அமெரிக்க விமானங்கள் தாக்குதல் நடத்தின. இதனால் மத்திய கிழக்கில் நிலவி வந்த பதட்டம் உச்சகட்டத்தை எட்டியது. அமெரிக்க தாக்குதலுக்கு பதிலடியாக நேற்றிரவு கத்தார் நாட்டில் தோஹா அருகே உள்ள அமெரிக்க ராணுவ தளம் மீது Iran ஏவுகணைகளை வீசியது. இந்த சூழலில்தான் பரபரப்பு திருப்பமாக இஸ்ரேல் Iran போர் நிறுத்தம் செய்ய முடிவுக்கு வந்துள்ளதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் நள்ளிரவில் திடீர் அறிவிப்பை வெளியிட்டார். ஆனால் ட்ரம்ப் அறிவிப்பை Iran உடனடியாக நிராகரித்தது. ட்ரம்ப் போர் நிறுத்த அறிவிப்பை வெளியிட்ட அடுத்த சில மணி நேரங்களில் இஸ்ரேல் மீது சரமாரியாக ஏவுகணைகளை வீசியது. இந்த தாக்குதலில் இஸ்ரேல் நாட்டவர்கள் ஏழு பேர் பரிதாபமாக இறந்தனர், பலர் படுகாயமடைந்தனர். தாக்குதலால் பதற்றம் அதிகரித்த நிலையில் புதிய திருப்பமாக போர் நிறுத்தம் இன்று காலை அமலுக்கு வந்துவிட்டதாக Iran அரசு டிவி அறிவிப்பு வெளியிட்டது. ட்ரம்ப் வெளியிட்ட போர் நிறுத்த அறிவிப்பில் ஆறு மணி நேரத்திற்கு பிறகு ஈரானும் பனிரெண்டு மணி நேரத்திற்கு பிறகு இஸ்ரேலும் போர் நிறுத்தத்தை அமல்படுத்தும் என கூறியிருந்தார். அதன்படி ஆறு மணி நேரத்தில் Iran போர் நிறுத்தத்தை உறுதி செய்தது. இந்நிலையில் அமெரிக்கா மத்தியஸ்தத்தின் பேரில் Iran உடனான போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இஸ்ரேல் அதிகாரப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டதாக பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அறிவித்துள்ளார். ஈரானின் அணுசக்தி, பாலிஸ்டிக் ஏவுகணை அச்சுறுத்தலை முடிவுக்கு கொண்டு வரும் இஸ்ரேலின் இலக்கை அடைய உதவிய அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்புக்கு நெதன்யாகு நன்றி தெரிவித்துள்ளார். அதே சமயம் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறினால் Iran கடுமையான பதிலடியை சந்திக்கும் என்றும் எச்சரித்துள்ளார். இரு நாடுகளும் போர் நிறுத்தத்தை அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளதால் மத்திய கிழக்கில் கடந்த பனிரெண்டு நாளாக நீடித்த உச்சகட்ட பதட்டம் முடிவுக்கு வந்துள்ளது.